பாண்டியனை பார்க்கறதுக்கே யாருக்கெல்லாம் பாவமாக இருக்குதோ அவங்கள நம்ம வீடியோக்கள் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா மனுஷன் வந்து நொந்து போயிட்டார், உடஞ்சி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை விட இங்கே ஒரு தகப்பனா அவரோட நடிப்பு உண்மையிலே ஒரு பேசு பொருள். அவருக்கு சிறந்த தகப்பனார் அப்படின்ற ஒரு அவார்டு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அந்த அளவுக்கு அவரோட ஆக்டிங் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சூப்பர் ஆக்டிங்க, ஆக்டிங் வந்து தரமாக இருக்குது, சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபீலிங்காக இருக்கட்டும், அப்புறம் வீட்டை விட்டு வெளியே போய் அவர் பண்ணுற அந்த ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸோ நம்மளை பெரிய இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். இன்னைக்கு எபிசோட்ல சொல்லணும் அப்படின்னா ஒரு விஷயம் கூட நடக்கல. பாண்டியன் போய் ஒரு இடத்துல உட்காந்து அழுகிறாரு, பிள்ளைங்களை அவரை காணும் தேடி அவரை போய் கூட்டு வர்றாங்க. இந்த லைன் தான், இந்த ஒரு லைன் தாங்க நடந்தது. இதை தாண்டி சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட அதுல நடக்கல அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஆனா இருந்தாலும் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன முடிவு பாண்டியன் எடுக்க போறார் அப்படின்றதான் இதுல வந்து பெரிய ட்விஸ்ட். ஏன்னா பிரச்சனை நடந்துருச்சு. ஸோ இப்படி ஒரு பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்றது வெளியே வந்துருச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனையை போட்டு புண்ணை போட்டு கிண்டிக்கிட்டு இருந்தா என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது இல்லையா? ஸோ இப்போ அந்த புண்ணுக்கு ஒரு மருந்து போடணும், ஒரு சொல்யூஷன் சொல்லணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பிரச்சனை என்ன, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்லணும். அதற்கு வந்து ஒரு நல்ல முடிவுரை எழுதணும். அப்படின்னா தான் இதுக்கப்புறம் கதை வந்து நகரும். சும்மா இதே பிரச்சனையை போட்டு தோண்டிக்கிட்டு இருந்தா ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ என்ன பண்ண போறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சரி கட்ட போறாங்க அப்படின்றதான் இதுக்கப்புறம் ஒரு கதை. இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் வந்து நொந்து போய் உட்காந்து ஃபீல் பண்றாரு. நம்ம மகளா இப்படி பண்ணுது, இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ஏன் இன்னும் சும்மாவே இருக்கோம், அப்பா வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, இந்த பிரச்சனையினால போயிட்டாரு, அவர் எங்க போனார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கெல்லாம் சேர்ந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அரசி வந்து குற்ற உணர்வு அவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் அவங்க இன்னும் ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஐயோ அப்பா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்றாங்க. பட் அவங்க ஃபீலுக்கு வந்து எந்த வேல்யூவும் கிடையாது. இந்த பிரச்சனைக்கு காரணமே அவங்க தான். இங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, லவ் பண்றதுக்கு யாருமே எதிர்ப்பு சொல்லலை, ஆனா அதை விட்டுட்டு ஏன் குமாரை லவ் பண்ண அப்படின்றதுதான். ஏன்னா அவனோட கேரக்டர் என்ன, அவன் இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கான் அப்படின்றது உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சும் நீ எப்படி அவனை போய் லவ் பண்ண போச்சு, அதுதான் உங்களோட கேள்வியா இருக்கு. உனக்கு இந்த ஊர்ல உலகத்துல வேற ஆளே கிடைக்கலையா அப்படிதான் பழனிஸ் கேட்டாரு. ஏமா உனக்கு ஊர்ல உலகத்துல வேற ஆளே கிடைக்கலையாமா, உனக்கு ஊர்ல உலகத்துல இவன் தான் கிடைச்சானாமா அப்படின்ற மாதிரி பழனியே கேட்கிறாரு. அப்படின்னா சொல்றதுக்கு அங்க என்ன இருக்குது, ஒரு விஷயம் கூட கிடையாது. ஸோ அவங்களுக்கு வேற ஊர்ல உலகத்துல ஆளே கிடைக்கல தாயா அவனை போய் லவ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. திட்டம் போட்டு பண்ண பண்ண வச்சுட்டான் அவன். ஸோ இது முழுக்க முழுக்க அவனும் அவங்க அப்பனும் போட்ட திட்டம் தான். அந்த திட்டத்துல ஒரு பலிகடா அரசி. ஸோ அவங்க தன்னை பலிகடா ஆக்கியிருக்கோம் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. ஸோ அவங்க வந்து தெரிஞ்ச அந்த ஒரு விஷயத்த பண்ணல. அவன் சொன்ன வார்த்தைகள் வந்து அப்படி. ஏன்னா நம்ம குடும்பம் வந்து பெரிய குடும்பம், நம்ம ஒன்றா இருந்தோம் அப்படின்னா யோசிச்சு பாரு அரசி, அப்போ தான் அவங்க வீட்டில் எப்பயுமே இருப்பாங்க, நம்ம சந்தோஷமா ஜாலியாக இருக்கலாம், குடும்பம் மொத்தமாக நம்ம வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் வந்து இது பண்ணிட்டான், அவனை வந்து மேனிப்புலேட் பண்ணிட்டான். ஸோ அதை நம்பி தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரைட்டு இவர் வந்து உண்மையை தான் சொல்றாரு, நம்ம குடும்பம் இணையணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், ஸோ நம்ம தான் இந்த ஊர்லேயே பெரிய ஆள் அப்படின்றத காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்ன விஷயத்தை நம்பி இவங்க, அதாவது உண்மை நம்பி இவங்க தப்பான முடிவெடுத்து அவனோட வலையில விழ பார்த்தாங்க. இப்போ இது வந்து சீக்கிரமாவே வெளியே வந்தது கண்டிப்பா சந்தோஷம்தான். ஏன்னா இதை நாளைக்கு ரொம்ப நாள் கழிச்சு வெளியே வந்திருந்தா அது என்ன ஆயிருக்கும் அப்படின்னா மேலும் அது பிரச்சனையா தான் ஆயிருக்குமே தவிர்த்து அதுல வந்து எந்த ஒரு விஷயமும் இருக்காது, உப்புச்சப்பே இல்லாம போயிருந்திருக்கும். அது வந்து பெரிய பிரச்சனையா மாறி இருக்கும். ஆனா இப்பவே தெரிய வந்தது பாண்டியனுக்கு ஒரு முடிவெடுக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆனா இந்த இடத்துல குமார் குமார் என்ன பண்ண போறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையாவே லவ் பண்ணிட்டான். அதுதான் இங்க பிரச்சனை. ஆரம்பத்துல அவங்க அப்பா சக்திவேல் சொன்னதுக்காக தான் என்ன பண்ணா அப்படின்னா நடிக்கிற மாதிரி, லவ் பண்ற மாதிரி நடிக்கிற மாதிரி ஒரு சீன் போட்டா அண்ட் அதை தான் அவன் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா இப்போ அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அரசியை உண்மையாவே லவ் பண்ணிட்டான். அவங்க அப்பாவே இதுக்கப்புறம் வேணாடா விட்டுடா பாத்துக்கலாம்டா அப்படின்னு சொன்னா கூட அதெல்லாம் விட முடியாது, அரசி எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போற அளவுக்கு அவன் மாறிட்டான். ஸோ இவங்க எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இவன் வந்து இந்த மாதிரி லவ் பண்ணல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவங்க அப்பா, அதாவது சக்திவேல். ஆனா அவன் வந்து உண்மையாவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ அது இது நிச்சயமா பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்ல முடியுங்க, இதனால மேலும் பிரச்சனைகள் தான் வருமே தவிர இதோட இந்த பிரச்சனைகள் முடியாது. இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிரும் இந்த பிரச்சனை. ஸோ இருந்தாலும் பாண்டியனுக்கு இப்போ ஒரு முடிவெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசி வந்து பாண்டியன் சொல்றதை மீறி எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டாங்க. பாண்டியன் ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா நிச்சயமா ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குற கேரக்டர் தான். இல்லை நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற கேரக்டர் அவங்க கிடையாது. ஸோ அதுக்கு பதில் நிச்சயமா பாண்டியன் என்ன விஷயம் சொன்னாலும் அல்லது என்ன முடிவு எடுத்தாலும் அவங்க கேட்பாங்க. ஏற்கனவே இப்போ பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னா, உமையாள் வீட்டுல இருந்து பொண்ணு கேட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த விஷயத்தை தான் அவர் கையில் எடுக்க போறாரு. இவ படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டா இவ படிக்கல, காதலிச்சுட்டு வந்திருக்கா. ஸோ அதனால இவளை இதுக்கு மேலேயும் விட்டுக்கிட்டு இருந்தா அது சரிப்பட்டு வர முடியாது. உமையாள் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கேட்ட மாதிரி நம்ம வந்து பொண்ணை அவளுக்கே கட்டி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி முடிவை தான் இப்ப பாண்டியன் எடுக்க போறாரு. ஏன்னா அவருக்கு வேற வழி கிடையாது. அரசி பாவம், அரசியை வந்து நம்பி கடைசியில வந்து நடுத்தருவுக்கு வந்ததுதான் மிச்சம். இப்போ எங்க நிக்கிறார்? நடுத்தருவுல போய் நிக்கிறாரு. காரணம் என்ன? அரசி. அரசியால பாத்தீங்கன்னா நடுத்தருவுக்கு வந்துட்டாரு. பாண்டியன் ஆரம்பத்துல இந்த நாலு பசங்களை எப்படி கொடுமைப்படுத்துறாரோ அதே மாதிரி அவளையும் கொடுமைப்படுத்தி இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா அதை விட்டுட்டு அரசி பாவம், செல்லப்பிள்ளை, தங்கப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கடைசியில அரசி வந்து எங்க நிப்பாட்டியிருக்கா பாத்தீங்களா? பாத்தியா உன் கூட பழகின பழக்கத்துக்கு எங்க வந்து நிறுத்தியிருக்க பாத்தியா அப்படின்ற மாதிரிதான் அவரோட நிலைமை இருக்குது. ஸோ பார்ப்போம். இதுக்கப்புறம் பாண்டியனை வந்து கண்டுபிடிச்சு ஒரு வழியா கூட்டுக்கு போயிட்டாங்க. கோமதினா திட்டினா திட்டு திட்டு உலகமாக திட்டு, அந்த திட்டு திட்டுறாங்க. ஏண்டி இப்படி பண்ண, அப்பா வந்து உனக்கு எவ்வளவு தூரம் சொன்னா, அப்படி சொன்னோம் இப்படி சொன்னோம், நீ இப்படி பண்ணுவேன்னு நாங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, உனக்கெல்லாம் அறிவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்காத கேள்வி கிடையாது, எல்லா கேள்வியும் கேட்டாங்க. ஆனா அரசி நெவர் திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம்தான், குடும்பம் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லி அவன் பிரெயின் வாஷ் பண்ணா அதுல வந்து இவங்க மயங்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இவன் கூட தான் வாழணும், இவன் தான் கண்ணானாலும் கரவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்ற ஒரு காரணம் கிடையாது. அவன் சொன்ன விஷயங்களை அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணிருச்சு. ஒருவேளை இவர் சொல்ற மாதிரி நடந்தா நம்ம குடும்பம் ஒற்றுமையா இருக்குமோ, ஒரு நம்ம குடும்பம் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்குமோ, எல்லாரும் இங்க வந்துட்டு போவாங்க, எல்லாரும் ஜாலியா சந்தோஷமா இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நினைக்க போய் தான் என்ன ஆச்சு அப்படின்னா இப்ப வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி எந்த விஷயம் நினைக்காம இவங்க நடக்காம இருந்திருந்தா இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பே இருந்திருக்காரு. ஸோ தப்பு பண்ணிட்டாங்க, முழுக்க முழுக்க இவங்க பண்ணது தவறான ஒரு விஷயம். ஸோ அதுதான் இங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க என்னதான் இப்படி பண்ணாலும் அண்ட் அரசி இதுக்கப்புறம் அவங்க எடுக்க போற முடிவு தான் முக்கியம். ஏன்னா மற்ற யாரும் சொல்றதை விட அரசி வந்து என்ன முடிவு சொல்றாங்க, ஏன்னா அரசி அடுத்து என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படின்றதான் இங்க ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் பா பார்க்கப்படுது. ஏன்னா அரசி ஒரு விஷயத்த சொல்லாத வர செய்யாத வர எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அரசி வந்து ஆமா நான் வந்து குமார் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து பிரச்சனையே கிடையாது. ஸோ எல்லாமே மறுபடியும் மறந்து போயிடும். அப்போ அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை ஒட்டு மொத்தமாவே வேற மாதிரி மாறிடும். என்னடா அது இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லி அழகா மாறிடும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா அரசி எனக்கு குமார் வேண்டாம், அவன் தன்னை ஏமாத்துறான் அப்படின்ற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். ஸோ இல்லை அப்படின்னா பிரச்சனை வேற மாதிரி வேற பக்கம் போயிடும். அரசியால எதுவும் பண்ண முடியாது. ஒருவேளை குமார் நம்மளை உண்மையாக தான் லவ் பண்றாரு, நமக்கு வாழ்ந்தா நம்ம குமார் கூட தான் வாழணும், இல்லையே குமார் இல்லையே எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது தப்பான தவறான முடிவெடுத்தாங்க அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு கேவலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அவங்க அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ வரைக்கும் அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. அண்ட் மேலும் அவங்க அந்த இடத்துக்கான போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால அவங்க ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாம ஒழுங்கா அவங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி படிப்பு முக்கியம், நான் படிக்கணும். ஏன்னா அதை தானே அவங்க இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டாங்க, நான் படிக்க போறேன், நான் படிக்கணும், எனக்கு படிப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே. ஏன்னா பாண்டியனும் அதே விஷயத்தை தான் சொன்னார், அரசி வந்து படிக்கணும், அரசி வந்து எந்த விஷயத்துல இன்வால்வ் ஆக பண்ணாதீங்க, அரசி வந்து படிக்கணும், அவள் படிச்சாதான் என் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பெண்கள் நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு கேரக்டர்ன்றதுனால அரசி படிக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டாரு. ஆனா இவளை படிக்க விட்டா வேஸ்ட்டு, இதுக்கப்புறம் இவ படிக்க மாட்டா அப்படின்றது. ஏன்னா கோமதிக்கு ஆரம்பத்திலே சந்தேகம் வந்துருச்சுங்க. அப்பவே கோமதி ரெண்டு மிதி மிதிச்சு போனை வாங்கி, ஏன்னா போன் இந்தாமா போன், இந்தா போன், இந்தா போன் வச்சுக்கோ, போன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்தப்பவே என்ன பண்ணியிருந்திருக்கும் அப்படின்னா போனை வாங்கி செக் பண்ணி இருந்திருக்கணும். அப்பதான் கரெக்டா இருந்திருக்கும். அவ என்ன பண்றா, உண்மையை சொல்றாளா பொய் சொல்றாளா, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கரெக்டா இருந்திருக்கும். ஆனா அதை விட்டுட்டு இல்லம்மா அவங்க ரெண்டு வார்த்தை இந்தாம்மா போன் அப்படின்னு சொன்னோடனையும் இல்லம்மா இருக்கட்டுமா பரவாயில்ல நீ சொல்றது உண்மையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புனாங்க பாத்தீங்கன்னா. அதனாலதான் தலைமையில ஏறி உட்காந்து சும்மா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறாங்க நம்ம அரசி. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும், அல்லது இந்த பிரச்சனை வேற பக்கமா மாறணும் அப்படின்னா இப்ப பாண்டியன் வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்து அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமா அரசியை குமார் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டார், அது மட்டும் நல்லா தெரியும். ஏன்னா குமார் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவான் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால பாண்டியன் எடுக்க போற ஒரு முக்கியமான முடிவு, குடும்பத்தையே கூப்பிட்டுட்டாரு. எல்லாரும் வாங்க, நான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டுட்டாரு. அப்ப அரசிட்ட கேட்கிறாரு, இங்க பாரு அரசி, நிச்சயமா உன்னை குமாருக்கு கல்யாணம் பண்ணி தர முடியாது, உனக்கு நான் யாரை சொல்றேனோ அவங்க கழுத்துல தான் நீ தாலி கட்டணும், சாரி தாலி கட்டிக்கணும் அப்படின்றத சொல்ல போறாரு. அப்ப அரசி ஓகே தான் சொல்லுவாங்க, ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஸோ ஏன்னா அவங்களுக்கு வேற வழி கிடையாது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குமார் வந்து நான் சூசைட் பண்ணிக்க போறேன், நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், நீ இல்லாத வாழ்க்கைய என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது அரசி அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கட்டுவான். அப்போ பாண்டியனுக்கு டேக்கா கொடுத்துட்டு நம்ம அரசி எஸ்கேப் ஆக போறாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஸோ அரசி எடுக்க போகிற மிக தவறான ஒரு முடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குமார் நம்மளை உண்மையிலேயே விரும்புகிறான் அப்படின்னு நினைக்கிறது தான். அதுதான் அவங்க செய்ய போகிற ஒரு மிகப்பெரிய தவறு. அந்த தவறுக்கான பிரதிபலன் அப்படின்றத விட தண்டனை அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வீட்டுக்கு போய் இவங்க பண்ண போகிற கொடுமையில டார்ச்சரில் அவங்க அப்பதான் புரிஞ்சுக்கிடுவாங்க, குமார் நம்மளை ஏமாத்திருக்கான், அவன் உண்மையிலே விரும்பலை, அவனோட நோக்கம் வந்து இதுதான் அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவாங்க. என்னதான் அந்த குடும்பத்துல எல்லாருமே இவங்களுக்கு ஆதரவா சப்போர்ட்டிவா இருந்தாலும் அந்த குடும்பத்துல உள்ளவங்க இவன் வந்து சரி இருக்க மாட்டான். இவன் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? இவன் பஞ்சாயத்தை இழுத்துக்கிட்டே தான் இருப்பான். ஏய் என்ன உன்னை உண்மையா லவ் பண்ண நினைச்சியா? அதெல்லாம் கிடையாது, உன்னை பிளான் பண்ணி ஏமாத்தி என் வலையில விழ வச்சேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி என்னைக்காவது அவனோட திருமுகத்தை காட்ட தான் போறான். அப்பதான் அரசிக்கு புரியும் நமக்கு ஏன் வந்து நம்ம அண்ணன்கள் வந்து திட்டினாங்க, நம்ம அண்ணன்கள் ஏன் வந்து இந்த விஷயத்த வந்து அவாய்ட் பண்ணாங்க, எதுக்கு குமாரன் நீ லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம அரசி அப்பதான் புரிஞ்சுக்க முடியும். அப்ப அது வரைக்கும் அவங்களுக்கு புரியாது. நம்ம அண்ணன்கள் வந்து சும்மா சொல்றாங்க, நம்ம வாழ்க்கையை கெடுக்குன்னு நினைக்கிறாங்க, அல்லது குமார் மேல உள்ள கோபத்துல சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கிற பகையில நம்மளை பலிகடாவாக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேபி நினைச்சிருந்திருக்கலாம். ஆனா இப்பதான் அவங்களுக்கு உண்மை என்ன அப்படின்றது தெரிய வரும். நம்ம அண்ணங்க சொன்னது எல்லாமே சரிதான், அண்ணன்கள் வந்து சரியா தான் சொல்லியிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் அவங்க யோசிச்சு தான் சொல்லியிருக்காங்க. குமார் வந்து நம்மளை உண்மையிலே லவ் பண்ணல, அவன் வந்து அவங்க அப்பா பேச்ச கேட்டுட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு தான் அவன் இந்த விஷயத்த பண்ணியிருக்கான் அப்படின்றத அவங்க வந்து தெரிஞ்சுக்க போது தான் அவங்க வந்து வருத்தப்படுவாங்க. அவங்க வந்து வருத்தம் தான் படுவாங்க. ஏன்னா அதை தாண்டி அவங்களால எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு வந்து யாரும் அந்த வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ண போறது கிடையாது. நீ எடுத்த வாழ்க்கைம்மா, நீ தேடிக்கிட்ட வாழ்க்கை, ஸோ நீ வந்து எங்ககிட்ட வந்து நிற்காத அப்படின்னு சொல்லி tata bye bye see you அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுனால ஸோ அவங்களுக்கு வந்து சிக்கல் தான். ஸோ அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்க போனால் மட்டும்தான் இது வந்து என்னாகும் அப்படின்னா பிரச்சனை வந்து மாறும். ஸோ இல்லை அப்படின்னா பிரச்சனையும் மாறாது, ஒன்றும் மாறாது. ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் இவங்களுக்குள்ள நடக்கிற பஞ்சாயத்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதற்கு ஒரு முடிவும் இருக்காது, விடிவும் இருக்காது. அதிரடியாக ஒரு முடிவு எடுத்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை மாறும். அதனால தான் பாண்டியன் வந்து வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் செய்ய போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு பேச போறாரு. டே வாங்கடா எல்லாரும் இங்கே வாங்கடா, நான் எல்லாத்துட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது வரைக்கும் இருந்த விஷயங்கள் வேற, அண்ட் இதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிற விஷயங்கள் வேற, எல்லாமே நம்ம கைமீறி போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால நம்ம இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னா நிச்சயமா இந்த விஷயத்தை வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான முடிவு. நம்ம என்ன முடிவு எடுத்துட்டு பார்த்தோமோ அந்த ஒரு சூப்பரான முடிவை அவர் எடுக்க போறாரு. ஸோ அந்த முடிவை மட்டும் அவர் எடுத்துட்டார் அப்படின்னா நிச்சயமா இதுக்கப்புறம் அவங்களால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. பாண்டியனும் அவர் கொஞ்சம், ஏன்னா இப்போதான் அவர் வந்து சூப்பராக ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பாண்டியன் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு. இந்த பிரச்சனை இதோட முடிச்சிட்டோம் அப்படின்னா இது மேலும் வந்து பிரச்சனையா மாறும். ஸோ அதனால இந்த பிரச்சனை இதோட முடிக்கக்கூடாது, இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. பார்க்கலாம் இந்த பிரச்சனையை எப்படி எடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு விஷயம் தெளிவா தெரியுதுங்க, குமார் இந்த விஷயத்துல ஜெயிக்க தான் போறான் அப்படின்றது நமக்கு தெளிவா ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா குமார் வந்து அவன் என்ன நோக்கத்துக்காக அரசியை லவ் பண்ணானோ, லவ் பண்ற மாதிரி நடிச்சானோ அந்த நோக்கம் வந்து கிட்டத்தட்ட நிறைவேற தான் போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட நிறைவேறிக்கிட்டு இருக்குது, கண்டிப்பா வந்து நிறைவேற தான் போகுது. ஸோ ஒரு விஷயமும் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எது எப்படியுங்க இப்ப வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம தான் போய்கிட்டு இருக்குது. பாண்டியன் அடுத்து என்ன முடிவு எடுக்க போறாரோ அந்த முடிவை வச்சு மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் மாறும். இல்லை அப்படின்னா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஸோ பார்க்கலாங்க என்னதான் நடக்குது, இதுக்கப்புறம் என்னதான் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எது எப்படியோங்க பாண்டியன் ஒரு விஷயம் வந்து தெளிவாக வந்துட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம இப்படி இருந்தோம் அப்படின்னா சரிப்பட்டு வராது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம மாற்றணும், மாற்றினா மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் மாறும், இல்லைன்னா மாறாது அப்படின்றத பாண்டியன் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அதனால நம்ம பாண்டியன் இதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்க போறாரு. அப்படி ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் பாண்டியன் எந்த முடிவெடுத்து இந்த விஷயங்கள்லாம் பண்றாரு அப்படின்றத இனி வர்ற எபிசோட்ல தெரியும். சரவணன் ரொம்பவே நொந்து போயிட்டாரு. சரவணன் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க எப்படி வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அரசி கூட ஆர்குமெண்ட் பண்றாரு, சண்டை போடுறாரு. நீங்க இப்படி பண்றது வந்து சரி கிடையாது, ஸோ நீங்க பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து ரொம்ப சண்டை போடுறாரு. அண்ட் நம்ம கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து அவன் வந்து தப்பு பண்ணல, இது வந்து உலகத்துல நடக்காத விஷயம் கிடையாது, ஸோ நடந்துருச்சு, நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஏன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை தான் பார்க்கணும், இல்லை அப்படின்னா அது வந்து பிரச்சனை. ஸோ அதனால நம்ம இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறோமோ அந்த முடிவை சரியான முடிவாக எடுக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த முடிவை நம்ம மாத்திரக்கூடாது. அப்படி மாத்திட்டோம் அப்படின்னா நிச்சயமா அது பிரச்சனை தான். ஸோ அந்த முடிவை மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி பாண்டியன் அண்ட் சரவணன் அண்ட் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்க போறாங்க. அந்த முடிவு யாருக்கு சாதகமா இருக்கும் யாருக்கு பாதகமா இருக்கும் அப்படின்றத விட ஒரு ஆளுக்கு தெளிவா சொல்லலாம், ஒரு ஆளுக்கு வந்து ரொம்பவே பாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். நம்ம அரசியை தவிர அரசிக்கு மட்டும்தான் அந்த விஷயம் பாதகமா இருக்கும், வேற யாருக்கும் வந்து அது பெருசா வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஸோ ஏன்னா அரசி மட்டும்தான் குமாரை விரும்புவாங்க, மற்ற யாரும் குமாரை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா குமாரை பத்தின விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும், குமார் எப்படிப்பட்டவன், அவன் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால குமார் வந்து இதுக்கப்புறம் ஒரு தரமான சம்பவம் பண்ண போறார் அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. எப்படியாவது அரசியை நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும். அவர் என்ன விஷயத்துக்காக ஆசைப்பட்டாரோ அந்த விஷயம்தான், எப்படியாவது அரசியை நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும். அப்படி நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஆசைப்படுறாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசி நம்ம பக்கம் வந்துட்டா அப்படின்னா அந்த குடும்பம் அசிங்கப்பட்டுரும், அந்த குடும்பம் வந்து கேவலப்பட்டுரும் அப்படின்றது அவரோட நினப்பா இருக்குது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க, அரசி வந்து இவங்க கண்ட்ரோலில் இருக்கணும். இவங்க கண்ட்ரோலில் இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்க நினச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறிடும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால நம்ம அரசியை மட்டும் எப்படியாவது நம்ம கண்ட்ரோல் பண்ணிடணும், நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும், மிச்ச விஷயத்த நம்ம அப்புறமா பார்த்துக்கிறலாம் அப்படின்றது வந்து அவரோட நோக்கமாக இருக்குது. ஸோ அதை தான் அவர் வந்து செய்ய போகிற செய்ய முயற்சி பண்ணுறாரு. எப்படியாவது வந்து அரசியை நம்ம பக்கம் இழுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துதான் அரசியை நம்ம பக்கம் இழுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதுக்கு அரசி வந்து சரிப்பட்டு வருவாங்களா? ஏன்னா இந்த பிரச்சனை வந்து இதோட முடிஞ்சிரும். ஏன்னா அவங்களை என்ன பண்ணுவாங்க, அரசியை வந்து சரிம்மா நீ படிக்க போ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ படி, நம்ம பார்த்துக்கிறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. ஆனால் அவர் அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசி வந்து அந்த பிரச்சனையை செய்வாங்களா? அதான் கேள்வி. அரசி வந்து இவர் சொல்ற மாதிரி இருப்பாங்களா, இவர் சொல்ற விஷயத்துக்கு வந்து கேட்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அரசி வந்து அப்படி கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அரசி அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இதை விட வந்து இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. ஸோ இதை எப்படி பண்ணலாம், இதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர்த்து அதை தாண்டி அவங்க வந்து வேற எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டாங்க. ஸோ அரசி வந்து எப்படியாவது இவரை நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. ஏற்கனவே நம்ம ஆசைப்பட்ட மாதிரி தான் எல்லாமே பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாங்க இது என்னதான் நடக்க போகுது, இந்த பிரச்சனை எப்படி கொண்டு போய் முடிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தலையும் தெரியல காலும் தெரியல. ஆனால் அரசி வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்றது மட்டும் தெரியுது. ஒரு தவறான முடிவு எடுக்க போகிறாங்க. நம்பிட்டாங்க அரசி வந்து குமாரை வந்து நம்பினது தான் அவங்க பண்ணதுலேயே பெரிய தவறு. குமாரை மட்டும் அவங்க நம்பாம இருந்திருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை வந்து வேற மாதிரி போயிருந்திருக்கும். ஆனால் அவங்க குமாரை நம்பினதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. ஸோ அதனால இப்போ சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. குமார் இந்த விஷயத்தை வச்சு அரசியை வந்து மேனிப்புலேட் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு தேவையான விஷயத்த வந்து பார்க்க போகிறான். அதுதான் பிரச்சனை. ஸோ குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், அவன் நினச்ச விஷயங்களை அவன் செஞ்சு முடிக்க போகிறான். அவன் கிட்டத்தட்ட சாதிச்சிட்டான் அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. ஒன்று என்னத்தை சொல்ல, அவ்வளோதான். அரசி வந்து அவங்களோட வாழ்க்கை போயிடும், எல்லாம் போயிடும். அவங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதுவும் போயிடும். அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இழக்க நேரிடும். அவங்க இது நாள் வரைக்கும் எதுக்காக கஷ்டப்பட்டு ஸோ எவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் அவங்க இழந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆசைப்பட்ட விஷயங்களும் நடக்காது. அவங்க என்ன விஷயங்கள் எதிர்பார்த்தாங்களோ அதுவும் நடக்காது. எல்லாமே பேக் டு பேக், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவங்கள வந்து படிக்க அனுப்ப மாட்டாங்க. எதுக்கு படிக்க போகணும், நீ படிக்க போகாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீ எதுக்கு படிக்க போய்கிட்டு இருக்க, இது உனக்கு வந்து தேவையில்லாத வேலை, நீ படிக்க போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த படிப்பை தான் ஸ்டாப் பண்ணுவாங்க. ஆனால் சும்மா சொல்லி ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. நம்ம பிஸ்னஸை நீ தான் பார்த்துக்கிறணும், நமக்கு பின்னாடி அந்த பிஸ்னஸை நீ தான் பார்த்துக்கிறணும், நீ தான் அந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, ஓகே நம்மளை வந்து பிஸ்னஸை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க இந்த விஷயத்த பண்ணுறாங்க போல அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இப்படி அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடக்க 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 தான் அவங்களுக்கே வந்து புரிய வரும். ரைட்டு, இவங்க வந்து பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க, இவங்க பண்ணதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்குது அப்படின்றத அவங்க வந்து லேட்டராக தான் புரிஞ்சுக்கிடுவாங்க, ரொம்ப லேட்டராக தான் புரிஞ்சுக்கிடுவாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம இந்த விஷயத்த பண்ணிருக்க கூடாது, படித்து படித்து சொன்னாங்களே நம்ம இப்படி கேட்காம விட்டுட்டோமோ அப்படின்றத அவங்க ரொம்ப ரொம்ப லேட்டராக தான் புரிஞ்சுக்க போவாங்க. காலம் தாழ்த்தி அவங்க புரிஞ்சுக்கிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். இதுக்கப்புறம் வந்து அவங்க புரிஞ்சா என்ன, புரியலன்னா என்ன அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு போனதுக்கப்புறம் அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ன நடக்க போகுது, புரியலன்னா என்ன நடக்க போகுது, எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாதுங்க. பார்க்கலாம், இதுக்கப்புறம் அரசிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசி திருந்தினாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இல்லை எனக்கு குமார் தான் முக்கியம், எனக்கு குமார் தான் வேணும், நான் குமார் பின்னாடி தான் போவேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி வீட்டுக்குள்ளே மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு விஷயம் கூட கிடையாது. ஏன்னா இவங்க குமார் வேணும் அப்படின்றதுக்காக அடுத்து எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படிதான் தெரியுது இவங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு குமார் தான் வேணும், குமார் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் குமார் இல்லை அப்படின்னு தான் போவாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால இதுக்கப்புறம் குமார் தான் அந்த வீட்டுக்குள்ள அவன் நினைக்கிற விஷயத்த நடத்த போறான். இவங்களை எப்படி அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு தான் அவன் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். அவனோட நோக்கம் வந்து நல்ல நோக்கங்கள்லாம் கிடையாது. இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும், அதுக்கு நம்மளால என்ன விஷயம் பண்ண முடியுமோ அந்த விஷயத்த பண்ணணும். ஸோ அதை மட்டும்தான் ஒரு மெயின் நோக்கமாக வச்சு அவன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கானே தவிர அதை தாண்டி அவனுக்கு வந்து ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறம் குமாருக்காக நம்ம அரசி வந்து வீட்டெல்லாம் உதறிட்டு போறாங்களா, இல்லை அப்படின்னா அரசிக்காக குமார் அவன் நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அரசி நான் உண்மையாவே லவ் பண்றேன், அரசி தான் என்னோட வாழ்க்கை, அரசி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அரசி பக்கம் நம்ம குமார் வர்றானா, பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் இப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். ஸோ நாளைக்கான வீடியோக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. நாளைக்கு ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலை நீங்கள் உடனே வந்து பாருங்கள். ஸோ ப்ரொமோவில் அடுத்து என்ன நடக்க போகுது, பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படின்றது முதற்கொண்டு ஒரு முக்கியமான திருப்பு முனைகள்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க நாளைக்கு வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.